குருடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய ஜூன் மாதம் தனுசு ராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை பார்க்க போறோம். பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே பார்த்தலாம். நெகட்டிவ் ஏதாவது இருக்கு அப்படின்னா அதை எப்படி பாசிட்டிவா மாத்திக்கிறது, அதற்குண்டான வழிபாட்டு முறைகள் என்ன, அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிற எல்லா விதமான விவரங்களையும் இந்த பதிவுல தெளிவா விரிவா பார்த்துடலாம். முதல்ல இந்த மாத துவக்கத்துல என்ன கிரக நிலைகள் தனுர் ராசி அன்பர்களுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்துடலாம். ராசிக்கு 3ஆம் இடத்துல சனி பகவான், ராசிக்கு 4ஆம் இடத்துல ராகு சந்திரன் நினைவு, ராசிக்கு 5ஆம் இடத்துல செவ்வாய், ராசிக்கு 6ஆம் இடத்துல புதன் சூரியன் சுக்கிரன் குரு ஆகிய 4 கிரகங்கள் ருணர் ரோக சஸ்திரஸ்தானத்துல இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ராசிக்கு 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்துல கேது பகவான் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில தான் இந்த மாதமானது பிறக்குது. மேலும் இந்த மாதத்துல என்னென்ன விஷயங்கள் தனித்தனியா டாபிக்கா பார்த்துடலாம். என்னென்ன பலன்கள் எப்படியெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத என்னென்ன டாபிக் வழியா பார்க்க போறோம்னா, முதல்ல தொழில், சுயதொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு வேலை வாய்ப்பு, வேலைக்கு போகக்கூடிய நபர்களுக்கு எப்படி இருக்க போகுது, உங்களுடைய ஆரோக்கியம் எப்படி இருக்க போகுது, படிப்பு எப்படி இருக்க போகுது, வருமானம், சேமிப்பு, குடும்ப வாழ்க்கை, காதல் விவகாரங்கள், வண்டி வாகன வீடு சம்பந்தமான விஷயங்கள், இப்படி பல்வேறு விஷயங்களை ஒன் பை ஒன்னா டாபிக் வைஸ் பார்த்துடலாம். நம்ம முதல்ல சுயதொழில் அப்படின்னு சொல்லக்கூடியது தனுர் ராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்க போறோம். ஏன்னா சுயதொழில் எடுத்ததையும் சொல்றோம் அப்படின்னா, சமீப காலமா தனுர் ராசி தனுர் லக்னத்தில் பிறந்தவர்களா இருக்கலாம், அல்லது தனுசு ராசியில நீங்க பிறந்திருந்தாலும் இது பொருந்தும். தனுசு ராசியில பிறந்தவங்களுக்கு தொழில் ரீதியாக பல வகையான பிரச்சனைகள் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கிறீங்க. தொழிலை எப்படி டெவலப் பண்ணணும்னு தெரியும், தொழிலை எப்படி கஸ்டமர்ஸை கொண்டு வரணும்னு தெரியும், எங்கெங்க என்னென்ன பொருள் எங்க வாங்கணும், எப்படி என்ன என்ன தொழில் சார்ந்த அத்தனை நாலேஜும் உங்களுக்கு தெரியும். ஆனா அதை எப்படி செயல்படுத்துறது அப்படிங்கும்போது அந்த செயல்படுத்துறதுல ஃபெயிலியர் ஆயிட்டே இருக்கீங்க. கடந்த சில நாட்களா சில மாதங்களா இந்த பிரச்சனைகள் இருந்துட்டே இருக்குது. ஸோ இதுக்கெல்லாம் காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டீங்கன்னா கேது பகவான். உங்க ராசிக்கு 10ஆம் இடத்துல தொழில் ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய கேது பகவான். இப்போ மே 1ஆம் தேதி குரு பெயர்ச்சி ஆயிடுச்சு. ஜூன் 1ஆம் தேதி குரு அங்கேதான் இருக்கிறாரு. ஜூன் 15 வரைக்கும் அந்த குரு பகவான் அஸ்தமன அமைப்புகள் இருக்கக்கூடிய சூழல். ஜூன் 15 வரைக்கும் அந்த குரு பலம் இல்லாம இருக்கு. ஸோ ஜூன் 15க்கு மேல குருவினுடைய பார்வை உங்க ராசிக்கு 10ஆம் இடத்துக்கு விழுகுது. அதே போல உங்களுடைய ராசிக்கு 10ஆம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய புதன் பகவான் ராசிக்கு 6ஆம் இடத்துல இருக்கார். முதல் 14 நாட்களுக்கு ஜூன் மாசம் ராசிக்கு 6ஆம் இடத்துல இருந்து ராசிக்கு 7ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகக்கூடிய ஒரு சூழல் ஜூன் 14ஆம் தேதி நடக்குது. அப்ப புதன் 6ஆம் இடத்துல இருந்து 7ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆயாச்சு அப்படின்னா அங்க புதன் பகவான் பலம் அடைகிறார், ஆட்சி பலம் அடைகிறார். உங்களுடைய தொழில் ஸ்தானாதிபதி பலம் அடையக்கூடிய சூழல், அவர் பலம் அடைந்து உங்க ராசியை பார்க்கிறார். அதுதான் இங்க பிளஸ். இப்ப புதன் பலமாகி உங்க ராசியை பார்க்கறது அப்படிங்கிறது நல்ல விஷயம்.
ஏன் இவ்வளோ நாள் இவ்வளோ தடங்கல்கள் இருந்தது அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா, அந்த கேது அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் 10ஆம் பாவத்தில் தொழில் ஸ்தானத்திலிருந்து ரொம்ப டார்ச்சரை பண்ணிடுச்சு. இப்போ குருவினுடைய பார்வை அந்த கேதுவுக்கு கிடைச்சாச்சு. ஸோ அது ஒரு நல்ல விஷயம். ரெண்டாவதா உங்களுடைய 10ஆம் அதிபதி பலமடையக்கூடிய ஒரு சூழல் இந்த மாதத்துல இருக்குது 14ஆம் தேதிக்கு மேல. அப்போ தொழில் சார்ந்த விஷயங்கள்ல இது வரைக்கும் என்னென்ன பிரச்சனைகள் எல்லாம் சந்திச்சீங்களோ அதையெல்லாம் நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு அமைப்பு இந்த மாதம் வந்தாச்சு அப்படிங்கிறத ஸ்ட்ராங்கா நம்புங்க. ரெண்டாவதா நல்ல ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்குங்க, தெளிவா ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க. என்ன அப்படின்னா, இந்த கேது பகவான் உங்களுக்கு கொடுத்தது பிரச்சனைகளோ சங்கடங்களோ தவிப்புகளோ கிடையாது. அத்தனையும் உங்கள் தொழிலை விரிவுபடுத்துவதற்குண்டான அனுபவம். யார் யார் எப்படி இருக்காங்க, தொழில என்னென்ன மிஸ்டேக் நம்ம பண்றோம், எங்க சரி பண்ணா எது சரியாகும் அப்படிங்கிற எல்லா விதமான நாலேஜையும் பின் பாயிண்டா உங்களுக்கு கத்துக் கொடுத்துட்டு போயிடுவார் அந்த கேது. ஸோ அப்படிதான் கடந்த நாட்கள்ல தொழில பல விதமான டார்ச்சர் இருந்தது. அது எல்லாமே உங்களுடைய லேர்னிங்ஸ்க்குன்னு எடுத்துக்கோங்க. கண்டிப்பா அதுக்காக தான் அந்த கேது 10ல வந்து உட்கார்றாரு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. இப்போ ஜூன் மாசம் 14ஆம் தேதிக்கு மேல தொழில் முன்னேற்றம் அடையும், தொழில் சார்ந்த சிந்தனை அதிகரிக்கும், தொழில் சார்ந்த பயணங்கள் மேற்கொள்ள வேண்டிய ஒரு சூழல் வரும். தொழில புது அணுகுமுறையை கையாள வேண்டிய ஒரு கட்டாயம் உண்டு. புது அணுகுமுறையை ரொம்ப எளிமையா ரொம்ப சிம்பிளா செயல்படுத்தி அதுல ஜெயிச்சும் காட்டுவீங்க. தொழில்ல இது வரைக்கும் விட்ட விஷயங்களை பிடிக்கிறதுக்குண்டான ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த ஜூன் மாதம் இருக்கும். லாஸ்ட் 2 வீக்ஸ் வந்து ரொம்ப நல்லா இருக்கும் தொழிலுக்கு. சரியா? வேலைக்கு போகக்கூடிய நபர்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, 6ஆம் இடம் தான் சுயதொழில், சரி வேலைக்கு போகக்கூடிய ஒரு அமைப்பை சொல்கிறது, சம்பளம் வாங்கக்கூடிய ஒரு அமைப்பை சொல்லுது. 6ஆம் அதிபதியான சுக்கிர பகவான் இந்த மாத துவக்கத்திலிருந்து ஜூன் மாதம் 12ஆம் தேதி வரைக்கும் 6ஆம் இடத்திலேயே பலமா இருக்கிறார். இப்போ முதல் 12 நாட்களுக்கு வேலையில எந்த பிரச்சனையும் இல்லை. என்ன ஒர்க் லோட் அதிகமாகும். ஏன்னா 6ஆம் பாவத்துல 4 கிரகம் இருக்குது. புதன் இருக்கிறார், சுக்கிரன், சூரியன், குரு. ஒர்க் லோட் அதிகமாகும். நீங்களே அதை வாலண்டரியா போய் வாங்கிக்குவீங்க, எடுத்துக்குவீங்க, தேடி தேடி போய் வேலை செய்வீங்க. இந்த ஒர்க் லோட் அதிகமாகும், அவ்வளவுதான். மற்றபடி ஏதாவது பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னு கேட்டா மற்றபடி பிரச்சனைகள்லாம் முதல் 12 நாட்களுக்கு நல்லாவே இருக்கு. அதன் பின்பு வேலையில சின்ன சின்ன அலைச்சல், சில பயணங்கள் மேற்கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலை உண்டாகிறது. வேலை சம்பந்தமா வெளியூர் வெளிமாநிலம் போயிட்டு வரக்கூடான ஒரு சூழ்நிலை சொல்கிறது அப்படிங்கிற விஷயத்தை சொல்லுது. அப்ப வேலையை முன்வைத்து கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் ஜூன் மாசம் 14ஆம் தேதிக்கு மேல நடக்கும். கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. தொழிலை மையப்படுத்தி, அதாவது செய்யக்கூடிய வேலையை மையப்படுத்தி. ஸோ அப்போ வேலையில என்னென்ன பண்ணீங்க, இனிமேல் என்ன பண்ண போறீங்க அப்படிங்கிற விஷயத்த வீட்டுல சொல்லக்கூடாது.
வேலையில் இருக்கிற டென்ஷனை வீட்டில் காட்டக்கூடாது. ஸோ இதை மைண்டில் வச்சுக்கோங்க. ரெண்டாவது வாரத்திலேருந்து அது தொந்தரவை கொடுக்கத்தான் செய்யும். பாருங்க, சண்டைகள் வந்து கடைசியாக சமாதானமாகிறது அப்படிங்கிறது ஒரு விஷயம்தான். கண்டிப்பா சமாதானம் ஆயிடும், அதுல மாற்றம் இல்லை. ஆனா சண்டைகள் வந்துருச்சு, அது கஷ்டத்தை கொடுத்து சமாதானப்படுத்துது இல்லையா? ஸோ அந்த கஷ்டம் வராமல் இருக்கிறது கொஞ்சம் அனுசரிச்சுக்கிறது அவசியமா இருக்கு அப்படிங்கிறத சொல்லுது. மற்றபடி வேலையில எந்த விதமான பிரச்சனைகளும் தங்குதடைகளும் இல்லை, ரொம்ப நல்லா இருக்க போகுது. மாத கடைசியில தொழில் சார்ந்த வேலை சார்ந்த விஷயங்கள் அலைச்சலை கொடுக்கும், அவ்வளவுதான் இங்க நெகட்டிவா சொல்றது வந்தா. மற்றபடி வேற எதுவும் கிடையாது. எதிர்ப்புகளை ஜெயிக்கக்கூடிய ஒரு வல்லமையை கொடுத்து விடுகிறது. யாரு வந்தாலும் பரவாயில்ல பாத்துக்கிடலாம் அப்படிங்கிற ஒரு தைரியத்தை கொடுத்துது. அந்த எதிர்ப்புகளை உருவாக்குறது நீங்க தான். நீங்களான வாலண்டரியா போய் அந்த விஷயங்களை செய்துக்கிறீங்க. இருந்தாலும் அந்த நீங்களே உருவாக்கி நீங்களே அந்த எதிரியை அழைச்சிட்டு வந்துடுறீங்க. நான் தான் பெருசுன்னு காட்டிட்டு வந்துடுறீங்க. அது ஒரு வகையில உங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பாக தான் இருக்குது இருக்கக்கூடிய கோச்சார நிலைகள். சரி, அடுத்ததா படிப்பு எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டா, இரண்டாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சனி பகவான் நல்லா தான் இருக்கிறார். மூன்றாம் பாவத்துல பலமா இருக்கார். ரெண்டாம் பாவத்துக்கு குருவினுடைய பார்வை கிடைக்குது. ஸோ இது வந்து குட் அண்ட் பெட்டர் அப்படின்னு சொல்லிடலாம். இப்போ கேஜியிலிருந்து 10th அல்லது +2 வரைக்கும் படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு எந்த தொந்தரவும் கிடையாது. நினைச்சதை நினைச்ச மாதிரி படிக்க முடியும், நினைச்ச இதுல போய் ஜாயின் பண்ண முடியும். ஒரு ஹாஸ்டலோ இல்லை ஸ்கூல் மாற்றி படிக்க வைக்கிறது, இந்த மாதிரி என்ன சம்பவங்களா இருந்தாலும் அதுல எந்த தொய்வும் இல்லாம பர்ஃபெக்டா நீட்டா நடந்துரும். ஆனா மேல் படிப்பு படிக்கிறாங்க, ஒரு காலேஜ் போறாங்க, ஒரு டிகிரி முடிச்சிட்டாங்க, அல்லது MA MPhil பண்ணணும், பிஜி பண்ணணும், இல்லை டாக்டரேட் பண்ணணும், இந்த மாதிரிலாம் இருந்தது அப்படின்னா கவனம் தேவை. ஸோ அது உங்களை அலக்களிப்பு செய்யும். ஒரு காரியம் டக்குன்னு நடக்காது. உங்களுக்கு என்ன வேணும், எதை படிக்கணும் அப்படிங்கிற ஒரு மனநிலை சரியா இருக்காது. மைண்ட் அப்படியே கன்ஃபியூஷன் ஆகும் படிப்பு சம்பந்தமான விஷயங்கள்ல மட்டும். இதே டாக்டரேட் பண்றீங்க அப்படின்னு ஒரு யூஜி பிஜி எல்லாம் தாண்டி டாக்டரேட் அப்படிங்கிற போகும்போது அங்க பிரச்சனை கிடையாது. அந்த மிட் +2ல இருந்து பிஜி வரைக்கும் இந்த காலகட்டம் அந்த 5 வருடம் படிக்கக்கூடிய படிப்புல தொந்தரவுகள் உண்டு. அது சிரமத்தை கொடுக்கும். எதை படிக்கணும், எதை சூஸ் பண்ணணும், எதை பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு நாலேஜ் இல்லாம போகும். அப்போ இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, நல்லா தேர்ந்த அனுபவம் வாய்ந்த நபர்களை அவர்கள்ட்ட பேசி அவர்களோட அட்வைஸை கேட்டு அதுபடி நடக்கிறது நல்லது. சுய முடிவுகளை படிப்பு சார்ந்த விஷயங்களை தவிர்த்துக்கிறது நல்லது. உடல் ஆரோக்கியம், 4ஆம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய குரு பகவான் 6ஆம் இடத்துக்கு போயாச்சு. கூடவே 4ஆம் இடத்துல ராகுவும் இருக்கார். கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்துல கவனம் வேணும்.
இருக்கிறது டெவலப் ஆகாது, ஆனால் இருக்கிறது குறையும் செய்யாது. அப்படியே ஒரு சீராக போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழல். கொஞ்சம் உங்களோட டயட்லேயோ இல்லை சில விஷயங்கள்ல இதெல்லாம் இப்படிதான் ஃபாலோ பண்ணணும்னு இருக்கும் இல்லையா, அதையெல்லாம் மாற்றி சில விஷயங்களை செய்யும் போது கண்டிப்பாக அது பாதிப்பை கொடுத்துருது. அப்போ முடிஞ்ச அளவுக்கு டாக்டர்ஸ் என்ன சொல்றாங்களோ இல்லை உங்களுக்கு உடல் எப்படி இருக்கோ என்ன போக்கில் இருக்கோ அதை அப்படியே ஃபாலோ பண்றது நல்லது. அதை அப்படியே ஃபாலோ பண்றது நல்லது. பெருசாக எந்த சேஞ்சஸும் பண்ணாதீங்க. பெரிய சேஞ்சஸ்கள் எதுவும் பண்ண வேண்டாம். பண்ணுனா அது நோயை கொடுத்துரும், மறுபடியும் நோயினுடைய தீவிரத்தை அதிகப்படுத்தும். நார்மலா இருக்கிற வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. அன்வான்ட் ஃபுட் எடுத்துக்க வேண்டாம். பழைய சாதமோ பழைய பொருட்களோ சாப்பிட வேண்டாம். ஃபாஸ்ட் ஃபுட் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. இல்லை ஃபுட் பாய்சன் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஸோ கொஞ்சம் கவனம். ஹெல்த் கான்சியஸ் இந்த மாதம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கணும் அப்படிங்கிறத திரும்ப திரும்ப சொல்லுது. கவனமாக இருங்க. இந்த 4ஆம் இடத்துல ராகு இருக்கிறாரு. 4ஆம் அதிபதியும் 6ஆம் இடத்துக்கு போயாச்சு. 4ஆம் அதிபதி கொஞ்சம் பலம் இழக்கக்கூடிய சூழலும் கூட இந்த மாதம் துவக்கத்தில் 15 நாட்களுக்கு பலம் இல்லாம தான் இருக்கிறார். ஸோ கவனம். வருமானம் எப்படி இருக்க போகுது? 2ஆம் அதிபதி பலமா இருக்கிறாரு. 2ஆம் இடத்துக்கு குருவினுடைய பார்வை கிடைச்சாச்சு. சுயதொழிலோ வேலையோ வருமானத்துக்கு குறை இல்லாம கிடைக்கும். வருமானத்தை ஏதோ ஒரு வகையில சம்பாரிச்சிருவீங்க. இங்க என்னன்னா வருமானம் கம்மியா வந்தாலும் அதை சேமிக்க முடியும், சேமிக்க முடியும். அதுதான் இங்க பிளஸ். திருமண வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்க போகுதுன்னா, 7ஆம் அதிபதி முதல் 14 நாட்களுக்கு உங்க ராசிக்கு 6ஆம் இடத்துல இருக்கிறார். இப்போ முதல் 14 நாட்களுக்கு கணவன் மனைவிக்குள்ள பெரியதாக ஒரு ஒட்டுதல் இல்லாம தான் இருக்கும். சின்ன சின்ன சண்டைகள், சச்சரவுகள், சில நேரங்களில் வாழ்க்கை துணைக்கு மருத்துவ செலவுகள் கூட வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. சின்ன சின்னதா. 14ஆம் தேதிக்கு மேல உங்களுடைய 7ஆம் அதிபதி பலம் அடையக்கூடிய ஒரு சூழல். ஆட்டோமேட்டிக்கா 10ஆம் அதிபதியும் பலமாவார். அப்போ நீங்க தொழில கான்சன்ட்ரேட் பண்ணிட்டு இருப்பீங்க. உங்க வாழ்க்கை துணை உங்க மேல கான்சன்ட்ரேட் பண்ணிட்டு இருப்பாங்க. நீங்க என்னென்னவெல்லாம் செய்யறீங்க, என்னென்னவெல்லாம் எப்படியெல்லாம் நடந்துக்கிறீங்க அப்படிங்கிறத கான்சன்ட்ரேட் பண்ணிட்டே இருப்பாங்க. தப்பி தவறி கூட அவங்களுக்கு சந்தேகப்படும்படியான சில நடவடிக்கைகள் செய்யும் போது அது உங்களுக்கு பெரிய பிரச்சனைகளை கொடுத்துருது. ரொம்ப மைன்யூட்டா கழுகு இரையை தேடுவது போல வாட்ச் பண்ணுவாங்கன்றத மைண்ட்ல வச்சுக்கோங்க, மறந்துடாதீங்க. எப்போதும் உங்க மேல ஒரு கண்ணு இருந்துட்டே இருக்கும். உங்களை காட்டிலும் உங்களுடைய வாழ்க்கை துணை பலமாக ஆகக்கூடிய காலகட்டம் ஜூன் மாசம் 14ஆம் தேதிக்கு மேல. ரொம்ப கவனமா இருங்க, ரொம்ப ரொம்ப கவனமா இருங்க அந்த 15 நாட்கள். ஸோ அதுல ஏதாவது அப்நார்மலா தெரிஞ்சது அப்படின்னா சண்டை வந்துடும். ரெக்கார்டை கையில வச்சுட்டு தான் பேசவே ஆரம்பிப்பாங்க. உஷாரா இருந்துக்குங்க, அவ்வளவுதான் சொல்லுவேன். ஆணா இருந்தாலும் பொண்ணா இருந்தாலும் இந்த விஷயம் அப்படி இருக்கும். சரியான அமைப்புகள்ல நடந்துக்கிறது நல்லது. காதல் விவகாரங்கள் கண்டிப்பா இந்த மாதம் காதல் விவகாரங்கள் உங்களுக்கு பாசிட்டிவா இருக்கிற மாதிரியான ஒரு சூழலை சொல்லுது. கவலைப்பட வேண்டாம். அது கொஞ்சம் நல்ல ஒரு அமைப்பிலேயே 5ஆம் அதிபதி 5ஆம் இடத்துல ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். அவசரம் மட்டும் காதல் விஷயங்களை காட்டாதீங்க. மற்றபடி உங்களுடைய எண்ணமோ சிந்தனையோ அந்த சிந்தனையை செயல்படுத்தக்கூடிய விஷயமோ எங்கேயும் தொய்வில்லை, பர்ஃபெக்டா இருக்க போகுது. ஒன்றும் பிரச்சனை கிடையாது. சரியா? உங்களுடைய எண்ணங்களுக்கு மதிப்பு கிடைக்கும், எல்லாமே ஓகே. ஆனால் அவசரம் மட்டும் காட்டாதீங்க. இடம்பொருள் ஏவல் அறிந்து பேசுவதும் உங்களுடைய ஆசைகளை உங்களுடைய திட்டங்களை வெளிப்படுத்துவதும் அவசியமாக கருதப்பட வேண்டிய விஷயமாக இருக்குது அப்படிங்கிறத மைண்ட்ல வச்சுக்கோங்க. ஆனால் என்ன பிளான் பண்றீங்களோ என்ன நினைக்கிறீங்களோ அதை அப்படியே எக்ஸிக்யூட் பண்றதுக்கு உண்டான வல்லமை உங்ககிட்ட கிடைச்சாச்சு. இந்த மாதம் ஃபுல்லாக அது இருக்குது. ஸோ பிரச்சனைகள் இல்லை. அப்போது இந்த மாதத்துல நிறைய பாசிட்டிவான விஷயங்கள் பார்த்துட்டோம். சின்ன சின்ன நெகட்டிவ்கள் இருக்கு. அந்த நெகட்டிவை மறுபடியும் பாசிட்டிவாக மாத்திக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, அருகில் இருக்கக்கூடிய பழமையான சிவன் கோவிலுக்கு போங்க. சிவனுக்கு 2 நல்லெண்ணெய் தீபம் வில்வம் வாங்கி கொடுத்து வழிபாடு செய்துட்டு வாங்க. வில்வம், விபூதி, நல்லெண்ணெய் தீபம். இந்த வழிபாடு எப்போ செய்யணும் அப்படின்னா, நீங்க பிறந்த கிழமை அன்னைக்கும் நீங்க பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கும் இந்த வழிபாடு செய்துட்டு வரணும். இந்த வழிபாடை செய்யும் போது ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு உங்ககிட்ட இருக்கிற இந்த நெகட்டிவான விஷயங்கள் எல்லாமே பாசிட்டிவா மாறுறது உங்களால உணர முடியும். மேலும் தனுர் ராசி தனுர் லக்ன நண்பர்களுக்கு எல்லா விதத்திலும் நன்மைகள் நடக்கணும்னு சொல்லி எல்லாம் உள்ள பரம்பூர்ல பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி நன்றி. வாழ்வளமுடன் திருச்சிற்றம்பலம்.